வணக்கம், வணக்கம், வணக்கம். இன்றைக்கி உங்கள்கிட்ட நான் பகிர்ந்துக்கக்கூடிய இது என்னன்னா நன்றி உணர்வுங்க. இந்த நன்றி உணர்வை பற்றி தான் இப்போ நம்ம பேச போகிறோம். நம்ம எத்தனை பேர் நம்ம காலையில் எழுந்திரிச்சோன்னே, படுக்கையிலேருந்து எழுந்திரிச்சோன்னே எத்தனை பேர்த்துக்கு நம்ம வந்து நன்றி சொல்லியிருப்போம்? இல்லை ஒரு பஸ்ஸில் போகிறப்பையோ ஒரு நாளைக்கு எத்தனை தரம்? ஏன்னு வச்சுக்கோங்க, இன்றைக்கி நம்ம வெளியில் வர்றோம்னா நிறைய பேர் நமக்கு வந்து ஈ வேற வந்துக்கிட்டே இருக்குது பேசுகிற இடத்துல. நன்றின்னு அவங்கள்ட்டையும் நேரில் சொல்லியிருக்கோமா? இல்லை நம்ம ஒரு தனியாக இருக்கும் பொழுது நன்றி சொல்லியிருக்கோமா அப்படின்னு பார்த்தோம்னா ரொம்ப கம்மி தாங்க. நம்ம நன்றி சொன்னது வந்து அதுக்கு டைமே இல்லை. நம்ம சொல்கிறது என்னென்னா, எனக்கே டைம் இல்லை, வேலை வேலைன்னு ஓடிக்கிட்டு இருக்கேன், நான் இதில் வந்து நன்றி, அவங்களுக்கு நன்றி, இவங்களுக்கு நன்றி அப்படின்னு நான் எப்படி சொல்ல முடியும் அப்படின்ட்டு சொல்கிறோம். சொல்லியே ஆகணும். ஏன்னா அதுதான் நம்மளுடையக்கு நல்லது, ரொம்ப நல்லது, நல்ல ஒரு இதாக இருக்கும். இப்போ காலையில் நம்ம வந்து நம்ம விளையக்கூடிய விவசாய பொருள்கள் எல்லாமே நம்ம உணவு சமைக்கிறோம். எப்படி அந்த விவசாய பொருள்களை தான் நம்ம பயன்படுத்துகிறோம். அப்போ இந்த விவசாயிக்கு நிச்சயமாக நம்ம வந்து நன்றி சொல்லியே ஆகணும். டெய்லி சொல்லணும். இந்த நல்ல உணவை பயிர் செய்து கொடுத்த விவசாய தோழர்களுக்கு என்னுடைய நன்றி, நன்றி, நன்றி. இன்றைக்கி என்னுடைய உடல் ஆரோக்கியமாக இருக்குன்னா அவங்க விளைவித்த உணவு பயிர்கள் தான் காரணம், அவங்களுக்கு நன்றி அப்படின்னு சொல்லணும். அடுத்தது இன்னும் சொல்லக்கூடிய இந்த நன்றி உணர்வு சொல்லக்கூடிய இதெல்லாம் நிறைய இருக்குது. இப்போ நம்ம ஒரு பஸ்ஸில் போகிறோம். பஸ்ஸில் போகிறப்ப பார்த்திங்கன்னா நம்மளை அழகாக நம்மளை வந்து நம்ம எந்த இடத்துக்கு போகணுமோ, இல்லை ஒரு இங்கேருந்து ஒரு சென்னை போகிறோம், நம்ம பாட்டுக்கு படுத்து தூங்கிக்கிட்டு காலையில் வந்து இறங்கிடுறோம் சென்னையில் வந்து. ஆனால் அதில் அந்த முழிச்சு ஓட்டுறாங்க பார்த்திங்களா, அந்த டிரைவர் தம்பியாக இருக்கட்டும், டிரைவர் அண்ணனாக இருக்கட்டும், எப்பயாவது நினச்சி பாருங்கள், இறங்கி அண்ணே நன்றிண்ணே, தேங்க்ஸ்ண்ணா, thanks தம்பி அப்படின்னு ஒரு வார்த்தை சொல்லியிருப்போமா? சொல்லணும். நீங்கள் சொல்லி பாருங்கள், நம்மளுடைய வாழ்க்கையில் நிச்சயமாக நல்ல மாற்றங்கள் வரும், ஏற்றங்கள் வரும். நம்மளுடைய உடல் மிகவும் நல்லா இருக்கும். கொஞ்சமாலாம் கிடையாதுங்க, ரொம்ப நல்லாவே இருக்கும். இது மாதிரி நல்ல ஒரு நேர்மறையான நல்ல உணர்வுகளை வெளிப்படுத்தும் பொழுது நம்மளுடைய உடல் வந்து நம்மளுடைய நரம்புகள், மனநிலைகள் எல்லாமே சந்தோஷமாக இருக்கும். நிஜமாலுமே நீங்கள் திட்டி பாருங்களேன், எவனையாவது வஞ்சித்து ஏதாவது அவன் கிடக்கிறான் இவன் கிடக்கிறான் அவன் நாசமாக போவ இதாக போவ இதுன்ட்டு கெட்டவனை பற்றியே நமக்கு கெடுதல் செஞ்சுருப்பான், அவங்கள பற்றியே பேசி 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 பார்த்திங்கன்னா நம்மளுடைய முகம் வந்து கர்ண கொடூரமாகிடும். அவன் நல்லா தான் இருப்பான், அவன் நல்லா தான் இருப்பான். நம்ம முகம் கர்ண கொடூரமாக மாறி நம்மளை பார்த்தா வில்லன் வில்லி மாதிரி இருக்கும். அதனால் நம்ம வந்து இந்த நன்றி உணர்வுங்கிறத சொல்லிக்கிட்டே இருக்கணும். நம்ம சொல்ல சொல்ல நம்மளுடைய எல்லாமே நல்லா இருக்குங்க. நன்றி உணர்வோடு நம்ம இருப்போம். அடுத்தது இன்னொன்னையும் சொல்லிக்க விரும்புகிறேங்க.